dsp சுந்தரேசனின் பணி காலத்துல அவர் மீது எடுக்கப்பட்ட பல்வேறு ஒழுங்கு நடவடிக்கைகள் குறித்த விவரங்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமல்ல, சக காவலர்கள் அவரை பாராட்டியும் இருக்கிறார்கள். இது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது கடந்த வருடம் நவம்பர் மாதத்துல மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பியாக மாற்றப்பட்ட சுந்தரேசன் என்பவர் சட்டவிரோதமாக மது கடத்துவோர் மீது பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுத்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில முதலமைச்சரின் வருகையின் போது எஸ்கார்டு செல்ல dsp sundaresan தன்னுடைய வாகனத்தை கொடுக்க மறுத்ததாகவும் தகவல் வெளியானது. இதன் பிறகு அவர் மறுத்த காரணத்தினால அவரை வெளியூருக்கு பாதுகாப்பு பணிக்காக அனுப்பி வைத்த மாவட்ட காவல்துறை சுந்தரேசன் திரும்பியதும் அவரது வாகனத்தை திருப்பி தரவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இதன் பிறகு நேற்று ஒரு வீடியோ வெளியாகி இருந்தது. அந்த வீடியோவில் வீட்டிலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் நடந்தே அவர் பணிக்கு சென்றது அப்பகுதி மக்களிடையே பேசுபொருளாக மாறி இருந்தது. இந்த வீடியோ வெளியாகி வைரலான நிலையில வாகனம் மீண்டும் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக மாவட்ட காவல்துறை விளக்கமும் அளித்திருந்தார்கள். இதன் பிறகு சுந்தரேசன் என்ன பண்ணார் அப்படின்னா, செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். தன்னிடமிருந்து அரசு வாகனம் மாவட்ட காவல்துறையால் பறிக்கப்பட்டது உண்மைதான் அப்படிங்கிறத பேசியிருந்தார். மேலும் அவர் காவல்துறை உயர் அதிகாரிகள் மீது பகிரங்க குற்றச்சாட்டுகளையுமே முன்வைத்தார். இந்த நிலையில கடந்த காலங்கள்ல பல்வேறு குற்றங்கள்ல ஈடுபட்டு அதற்கு துறை ரீதியான நடவடிக்கைகளுக்கு ஆளானதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல பணி காலத்துல dsp sundaresan செய்த தவறுகளும் அதற்கான கிடைத்த தண்டனை விவரங்களும் அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதன்படி பார்க்கிறப்போ சில கோப்புகள்ல எஃப்ஐஆர் மற்றும் கைது அட்டையை தவிர வேறு எந்த ஆவணங்களும் இல்லாதது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. முறையற்ற நிலையில வைத்த இந்த ஒழுங்கினத்திற்காக அங்கு பணியில் இருந்த சுந்தரேசனுக்கு 3 ஆண்டுகளுக்கான சம்பள உயர்வை நிறுத்தி வைக்கும் தண்டனை வழங்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல வழக்கு விவரங்களை மறைத்து பாஸ்போர்ட் வழங்க பரிந்துரை செய்து கையெழுத்திட்டு பணியில் பொறுப்பு இல்லாமல் அலட்சிய போக்கோடு நடந்து கொண்டதாக சுந்தரேசன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது ஒரு வார்னிங் கொடுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்த போது ராதாபுரம் 6வது தெருவில் வசிக்கும் தமிழ் அன்சாரி என்பவரை திருட்டு VCD DVD படங்களை விற்க அனுமதி அளித்தும் இன்னொரு ஆய்வாளர் அவர் பிடித்து வரும்போது அவர் மீது வழக்கு பதியாமல் அதிகார துஷ்பிரயோகம் செய்து அவரிடமிருந்து 40,000 சுந்தரேசன் லஞ்சமாக பெற்றதாக தகவல் சொல்லப்பட்டிருக்கு. அதே துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்த போது டவுன் பஞ்சாயத்து துணைத் தலைவர் சீனிவாசனை பழைய வழக்குகளை வைத்து குண்டர் சட்டத்தில் அடைத்து விடுவதாக மிரட்டி அவரிடம் 40,000 லஞ்சமாக வாங்கியதாகவும், டாஸ்மாக் பார் உரிமையாளர்கள் மணி மற்றும் சண்முக சுந்தரம் என்பவர்களை மிரட்டி ஒவ்வொரு மாதமும் 3,000 லஞ்சம் பெற்றதாகவும் அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, சேகர் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்த பிறகு அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தாமல் இருந்து டீ கடைக்காரர் ஒருவரிடம் மாதந்தோறும் 3,000 லஞ்சம் பெற்றது என பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுந்தரேசன் மீது சொல்லப்பட்டிருக்கு. இந்த காரணங்களுக்காக ஒரு வருடம் அவருக்கு சம்பள உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டு தண்டனையும் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமல்ல, துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்த போது பெண்ணிடம் புகார் வாங்காமல் செல்போன் எண்ணை வாங்கிக் கொண்டு பழகி வந்ததாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். தனக்கு பழக்கமான பெண்ணை உதவி ஆணையர் அலுவலகத்தில் வைத்து தரக்குறைவாக பேசி அடித்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. காவல் நிலையத்தில் இருந்த காவலர்களை தனக்கு ஆதரவாக சாட்சி சொல்ல வற்புறுத்தியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
இவை அனைத்துமே dsp sundaresan மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கைகள் அப்படிங்கிறத தற்போது காவல்துறை அறிக்கை வாயிலாக தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, ஒரு புறம் இவர் மீது இத்தனை குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கு, மறுபுறம் சக காவல் அதிகாரிகள் அவரை பாராட்டியுமே இருக்கிறார்கள். நீங்கள் இந்த மாதிரி துணிச்சலோடு செய்திருப்பது எங்களுக்கு ஒருவித ஆறுதலாக இருக்கிறது அப்படின்னு சக காவல்துறையினரும் அவரை நீங்கள் சிங்கம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இது தொடர்பான ஆடியோக்களுமே சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருக்கிறது.